இன்றைக்கி sweet samosa எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸ்டஃபிங்க்கு கேரட் எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டஃபிங் எப்படி பண்ணுறது, அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். கேரட் ரெண்டு கேரட் துருவுனது, ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. இந்த கேரட்டோட அளவு பார்த்து அதுக்கு வேணுங்கிற அளவு சீனி எடுத்துக்கோங்க. இப்போ இது மூணையும் நல்லா வேக வச்சு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வேக வச்சுருங்க. அடுப்பு கூடவே இருக்கட்டும். அடுப்பு கூடவே வச்சு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வேக வச்சுருங்க. அந்த பால் வத்துறதுக்குள்ளே இந்த கேரட் வெந்துடும். இப்போது 5 நிமிஷமாக வெந்துக்கிட்டு இருக்கு. அடுப்பு கூட வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஈரப்பதம் இருக்குது, அதுவும் வத்தட்டுன்னு ஒரு 3 நிமிஷம் அடுப்பை கூடவே வச்சிடலாம். இப்போ வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ பாதாம் பருப்பும் உலர் திராட்சையும் வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே நல்லா ஆற வச்சுருங்க. இப்போது இந்த மாவில் வந்து நான் அரை பங்கு கோதுமை மாவும் அரை பங்கு மைதா மாவும் சேர்த்துருக்கேன். நல்லா இறுக்கமாக பிசைஞ்சிருக்கணும். இறுக்கமாக பிசைஞ்சால் தான் நல்லா தின்னாக தேய்க்க வரும். இப்போ இதை வந்து தின்னாக தேய்ச்சிக்கோங்க. இப்போது ரெக்டாங்கிளாக தேய்ச்சா தான் சமோசா ஷேப்புக்கு கொண்டாட முடியும். அதனால் ரெக்டாங்கிளாக தேய்ச்சிருக்கேன். அதை கரெக்டாக ஆக்கிருங்க. இந்த மாதிரி நீங்கள் எத்தனை போடணும்னு விருப்பப்படுறீங்களோ அத்தனை தேய்ச்சிக்கலாம். இப்போ தவா நல்லா சூடாக இருக்குது. ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா சப்பாத்தி மாதிரி வெந்துடும். அதனால் மீடியம் ஹாட்லேயே வச்சுக்கோங்க. இதை போட்டோன்னே ரொம்ப வேக விட்டுறாமல் உடனே திருப்பி விட்டுருங்க. இந்த சைடு ஒரு 30 செகண்ட், இந்த சைடு ஒரு 30 செகண்ட் இருக்க விட்டு திருப்பி விட்டுருங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போதே வெந்துருச்சு. இப்போ திருப்பி விட போகிறேன்.
அவ்வளோதான், இதுக்கு மேலே வேக வைக்காதீங்க. இப்போ வந்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக கரைச்சிக்கோங்க சமோசாவை ஒட்டுறதுக்கு. இந்த சமோசா மாவில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். சப்பாத்தி மாவு மாதிரி ஃபுல் உப்பு சேர்க்காம அரை உப்பாக சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி இருக்கிற மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்படி மடிக்கும்போது இந்த இடத்துல ஒருக்கா மைதா மாவை ஒட்டிடுங்க, எடுத்துருங்க. மைதா மாவு பேஸ்ட்டை வந்து இந்த இடத்துல ஒருக்கா அப்ளை பண்ணிடுங்க. இப்போ இதை அப்புறம் மறுபடியும் ரோல் பண்ணும்போது அது ஒட்டிடும். இப்போ இந்த இடத்துல இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. அடுப்பை நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துருங்க.
இப்போ ஸ்வீட் carrot samosa ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.